இன்னைக்கு சீனால பத்து லட்சம் டன் தோரியம் கண்டுபிடிப்பு அப்படிங்கிற செய்தி தான் சர்வதேச அளவுல பேசு பொருளாகி இருக்கு. So what is thorium? Thorium அப்படிங்கிறது ஒரு ரேடியோ ஆக்டிவ் மெட்டல், எரிபொருள் தனிமம். இப்படிப்பட்ட தோரியத்தை பத்தி சீனால பல்வேறு ஆய்வுகள் நடத்தப்பட்டு அதுல கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய முடிவுகளை அடிப்படையா வச்சு சவுத் சைனா மார்னிங் போஸ்ட் அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? Endless energy sources right under our feet. அதாவது முடிவே இல்லாத ஒரு மின்சக்தி ஆதாரம் எங்க காலடியிலேயே இருக்கு அப்படின்னு பொருள்படக்கூடிய செய்தி தான் அது. இன்னி தேதிக்கு மின்சாரம் இல்லாத ஒரு உயிர் வாழ்க்கை அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒண்ணுதான். அப்படிப்பட்ட மின்சார உற்பத்திக்கு உலகம் முழுக்க தேவைப்படக்கூடிய அந்த பழுப்பு நிலக்கரி, கச்சா எண்ணெய், இது எல்லாமே ஒரு கட்டத்துல தீர்ந்து போகக்கூடியவை தான். அதனாலதான் அதை நம்ம நான் ரெனியூவபிள் சோர்சஸ் அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இந்த நான் ரெனியூவபிள் சோர்சஸ்னால வெளியாகக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடுனால குளோபல் வார்மிங் பிரச்சனையும் ஒரு பக்கம் வருது. இது மட்டும் இல்லாம அவ்வப்போது வரக்கூடிய அந்த இயற்கை சீற்றங்களும் மனித குலத்துக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துது. சோ சுற்றுச்சூழலுக்கு எந்தவித பாதிப்புமே இல்லாம இருக்கக்கூடிய பசுமை எரிசக்தி, கிரீன் எனர்ஜி, ரெனியூவபிள் எனர்ஜி, இதை நோக்கி உலக நாடுகள் நகர ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வகையில தான் சூரிய மின்சக்தி, காற்றாலை மின்சக்தி, நீர் மின்சக்தி உற்பத்தியை நோக்கி உலக நாடுகள் நகருது. அந்த வகையில அணுசக்தி மின்சாரம் தனி கவனம் பெறுது. அணு உலை விபத்து, கதிர்வீச்சு ஆபத்து, அதே மாதிரியே அணுக்கழிவுகள்லாம் ஆபத்து, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டாலுமே ஒட்டுமொத்த உலகத்துல முப்பத்தி ரெண்டு நாடுகள்ல நானூற்று நாற்பது அணு உலைகள் இயங்கிட்டு இருப்பதாகவும், ஒட்டுமொத்த உலகத்தினுடைய மின்சார தேவையில ஒன்பது சதவிகித மின்சாரம் இந்த அணு உலைகள் மூலமா பெறப்படுறதாகவும் வேர்ல்ட் நியூக்ளியர் அசோசியேஷன் சொல்றாங்க. இப்ப இயங்கக்கூடிய அணு உலைகள்ல எரிசக்தியா எது பயன்படுது தெரியுமா? யுரேனியம். ஒரு பக்கம் நியூட்ரான், இன்னொரு பக்கம் யுரேனியம். இதை மோத விடும்போது ஏற்படக்கூடிய அணுக்கரு சிதைவு, நியூக்ளியர் டிகே, இதனால அதிக வெப்பம் உருவாகுது. இந்த வெப்பத்துல நம்ம தண்ணீரை கொதிக்க விடும்போது அந்த தண்ணீர் நீராவியா மாறுது. அந்த நீராவிய நீராவி டர்பைன்குள்ள செலுத்தும் போது ஏற்படக்கூடிய சுழற்சியால மின்சாரம் நமக்கு கிடைக்குது. இப்படி அணு உலைகள்ல எரிபொருளா இருக்கக்கூடிய தனிமங்கள் தான் யுரேனியம், புளூட்டோனியம், தோரியம். இதுல யுரேனியம் மாதிரியே பூமியில இருந்து நமக்கு இயற்கையா கிடைக்கக்கூடியதுதான் தோரியம். அந்த தோரியம் தான் சீனால இருக்கக்கூடிய இன்ன மங்கோலியா அப்படிங்கிற பகுதியில பெருமளவு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு.
இன்ன மங்கோலியா அப்படிங்கிற இடத்துல பேயான் ஓபோ அப்படிங்கிற ஒரு மைனிங் காம்ப்ளெக்ஸ் இரும்பு தாது சுரங்கம் செயல்பட்டுட்டு வருது. அங்கதான் முதல்ல இந்த தோரியமை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே அது சம்பந்தமா அந்த இடத்துல பல்வேறு ஆய்வுகள் செய்யறாங்க. அதன் மூலமா அந்த பகுதியில பத்து லட்சம் டன் இந்த தோரியம் இருக்கிறது கண்டுபிடிக்கப்படுது. இதை வச்சு அறுபதாயிரம் ஆண்டுகளுக்கு தேவையான மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும் அப்படின்னு சீன விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்த இரும்பு தாது சுரங்கத்துல அஞ்சு வருஷமா சேர்ந்திருக்கக்கூடிய அந்த கழிவுகள்ல இருக்கக்கூடிய அந்த தோரியத்தை வச்சு மட்டும் அமெரிக்காவுக்கு அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கான மின்சார தேவையை பூர்த்தி செய்ய முடியும்னு சீன புவியியல் இதழ் தெரிவிச்சிருக்காங்க. யுரேனியம் மாதிரி தோரியமை நம்ம நேரடி எரிபொருளா அணு உலைகள்ல யூஸ் பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணணும்னா இந்த தோரியமை என்ரிச் பண்ணணும், அதை செறிவூட்டணும். அப்படி பண்றது மூலமா அணு உலைகள்ல பயன்படக்கூடிய யுரேனியம் டூ தேர்ட்டி த்ரீயை உருவாக்க முடியும். மற்ற நாடுகளை போலவே இந்தியாவும் இந்த தோரியம் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்பவே ஆர்வம் காட்டுறாங்க. கல்பாக்கத்துல இந்த தோரியமை யுரேனியமா கன்வெர்ட் பண்றதுக்கான அந்த ஃபாஸ்ட் பிரீடர் ரியாக்டரை போன வருஷம் பிரதமர் நரேந்திர மோடி பார்வையிட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்தியால எட்டு லட்சத்து நாற்பத்தாறாயிரம் டன் தோரியம் இருப்பதா போன வருஷம் வேர்ல்டு நியூக்ளியர் அசோசியேஷன் தெரிவிச்சிருந்தாங்க. சீனா இப்ப தோரியமை நேரடியாவே அணு உலையில எரிபொருளா மாத்துறதுக்கான பணிகள்ல தீவிரமா ஈடுபட்டுட்டு வராங்க. அதன் ஒரு பகுதியா தான் கோபி அப்படிங்கிற ஒரு பாலைவனத்துல தோரியம் அணு உலையை கட்டமைச்சிட்டு வராங்க. இது வழக்கமான ஒரு அணு உலையா இருக்காது அப்படின்னும் டிஎம்எஸ்ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய தோரியம் மோல்டன் சால்ட் ரியாக்டர் அணு உலையா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. யுரேனியமோட கம்பேர் பண்ணும்போது தோரியம் மூலமா இருநூறு மடங்கு அதிகமா மின்சார உற்பத்தி செய்யலாம் அப்படின்னும், இந்த கதிரியக்க கழிவுகளும் இதுல குறைவு அப்படின்னும், அதே மாதிரி யுரேனியமோட கம்பேர் பண்ணும்போது தோரியம் மூலமா இயங்கக்கூடிய அணு உலைகள் ரொம்பவே பாதுகாப்பானது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. ஆனா தோரியம் மூலமா உருவாக்கக்கூடிய அணு உலை செலவு ரொம்ப அதிகம் அப்படிங்கிற ஒரு கூற்றையுமே முன்வைக்கிறாங்க விஞ்ஞானிகள். யுரேனியமை விட அதிக அளவுல கிடைக்கக்கூடிய தனிமம் தான் தோரியம். இந்த தோரியமை எப்படியாவது எரிசக்தி ஆக்கிடணும் அப்படிங்கிற முயற்சியில சீனா ஆர்வம் காட்டக்கூடிய நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு வாக்குல இந்த தோரியம் அணு உலையை செயல்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான வேலையிலுமே மும்முரமா இறங்குறாங்க. அமெரிக்கா, பிரிட்டன், ஜப்பான் போன்ற நாடுகளுமே இந்த தோரியம் அணு உலை ஆய்வுல ஆர்வம் காட்டுறாங்க. திட்டமிட்டபடி சீனா இந்த தோரியம் அணு உலைய இயக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அத்தகைய தொழில்நுட்பத்துல உருவாகக்கூடிய முதல் நாடா சீனா உருவெடுக்கும்.